50 வருடங்கள் ஆன பின்பும் அந்த கிழவன் இவங்களை வந்து சும்மா இருக்க விட மாட்டேங்கிறான், அவருடைய கைத்தடி இவங்களை பயமுறுத்துது, அதனால தான் திராவிடம் ஒழியணுங்கிறாங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க. அதற்கு அவங்க திரும்ப திரும்ப சொல்வது என்ன, இந்த தமிழகம் அப்படிங்கிறது சமூக நீதிக்கான மண், இங்கே தான் வந்து சமூக நீதியோடைய ஒன்று காரணம், இது பெரியார் மண் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு முற்றிலும் எதிர் விஷயமாக ஒன்று நடந்துகிட்ருக்கு, தொடர்ச்சியாக நடக்குது. அதில் ஒன்று என்னென்னா, காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புதூருடைய பேரூராட்சி, அங்கே வந்து ஒரு பெண் தூய்மை பணியாளர் இருக்காங்க. அவங்க வந்து பர்மனெண்ட் எம்ப்ளாயி. என்னென்னா அவங்க கிட்டத்தட்ட 20 வருஷமாக வேலை பார்க்குறாங்க. 53 வயசு ஒரு பெண்மணி அவங்க. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய மின்மயானம் இருக்குது. அங்கே வந்து திடீர்னு விசிட் வரேன்னு இருந்திருக்காரு கலெக்டர்.
கலெக்டர்
கலெக்டர் வந்தால் தானே எல்லாம் சரியாக பண்ணுவாங்க, அவங்க மேக்கப் ஒர்க்கு தானே, எல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க பண்ணும் பொழுது அதில் வந்து சில மனித கழிவுகள் இருந்திருக்கு. அதை மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இதை ஒன்று அந்த லேடி மா அதை எடுன்னு ஒரு செயற்பொறியாளர், அவர் பேர் ஏதோ சேக்கிழாராம், பொறுப்பு பொறியாளராக, அவர் வந்து ஒருமையில் பேசியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் கேவலமான வார்த்தைகளை சொல்லியிருக்கிறதாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க நம்ம இதை ரிப்போர்ட் பண்ணோம்னா நமக்கு வேலை போயிடுமே அவங்களே நினச்சிட்டு இருக்கிறப்ப திரும்ப இவர் வந்து இவங்க வேறு யார்கிட்டயோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இந்த விஷயம் அரச புதுசாக தெரிஞ்சோடனே இவங்க முந்திக்கிறதுக்கு முன்னால் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த போர்டு, பேரூராட்சி போர்டு, அந்த இது மூலமாக செயலாளர் மூலம் இவங்களுக்கு மெமோ கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு நம்ம இந்த பிரச்சனைன்னு ஒன்று கிளப்பாத்துக்கு முன்னாலே நமக்கு மேலே மெமோ கொடுக்குறாங்க, இனிமேலும் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புகாராக கொடுத்துருக்காங்க. இப்போ அவர் மீது SC/ST வழக்கு வந்துடும், வன்கொடுமை வந்துடும் அப்படிங்கிறதுனால அவரை கைது பண்ணணும் அப்படின்னு மாவட்ட நிர்வாகம் முடிவெடுக்கிற நேரத்தில் ஆள் வந்து அப்ஸ்காண்ட் அப்படின்னு ஒரு செய்தி வருது. பெரியார் மண்ணில் ஏன் தொடர்ச்சியாக இது நடக்குது? அவர் தான் ஜாதியை ஒழிச்சிட்டார்ல.
அவர் கைது செஞ்சிருவாங்களா?
இல்லை,
அவர் கைது செய்வார்னு தலைமறைவாகி அவர் தாமோ அன்பரசன் வீட்டில் இருக்கலாம், இல்லை அவர் தம்பி வீட்டில் இருக்கலாம். அவர் தம்பி யார்?
ஒன்றிய தலைவருடைய
ஒன்றிய குழு தலைவர் கருணாநிதினு பேர். ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவராக இருக்கார். ஏங்க, ஒரு திமுக கரவேட்டி கட்டின தொண்டன் மேலே கை வைக்கிறதுக்கு போலீஸோ இல்லை அரசு நிர்வாகமோ அந்த அளவுக்கு தைரியம் வந்துருங்களா? ஆட்சி யாரோடது? கலெக்டராக இருக்கலாங்க. ஆனால் கலெக்டர் யாருக்கு கீழே? ஒரு ஒன்றிய செயலாளருக்கு கீழேங்கிற ஒரு மனோநிலை தானே.
நீங்கள் காஞ்சிபுரம்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வருது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை செருப்பால் அடிப்பேன்னு அங்கே அந்த எம்எல்ஏ சொன்ன அந்த வீடியோலாம் வைரல்.
ஏங்க, அவர் எப்பேற்பட்டவர்? நடு ரோட்டில் என்ன கேவலமாக இன்ஸ்பெக்டர்லேருந்து கலெக்டர்லேருந்து எல்லாரையும் பேசுகிறாரு. ஏங்க, மீச்சை கூட ஒழுங்காக முளைக்காத ஒரு பயலுக்காக கலெக்டர் ஏஞ்சி நீ தள்ளி போமான்றான் ஒரு ஆள்.
அதுவும் ஒரு சோஃபா போட்டு உட்கார வச்சுருந்தா கூட பரவாயில்ல. அதில் வந்து அப்பா பிள்ளை எல்லாம் அவர் அப்பா அப்படியே ஏந்திரிக்கிற மாதிரி பாவலா பண்ணுறாரு. உடனே அந்த கலெக்டர் அம்மா நீ ஏந்திரின்னு சொல்லி, ஒரு சின்ன பையனுக்கு முன்னாடி நீங்கள் 1000 படிச்சிருக்கலாம், அதுதான் பெரியார் மண், இது வெறும் மண் அப்படின்னு சீமானோட கருத்தில் நான் உடன்படலை. சீமான் பேசுகிறத நம்ம ஒரு என்டர்டெய்னராக வேடிக்கை பார்க்கணும். முடிஞ்சால் சீமானுக்கு இந்த விஷயத்தில் நம்ம ஆதரவு கொடுப்போம், மீதி விஷயத்தில் நம்முடைய ஆதரவு கிடையாதுங்கிற திட்டவட்டமாக சொல்கிறோம். ஆனால் இவர் வந்து இந்த சேக்கிழார் இருக்கார் பாருங்க, அவர் காணாமல் போயிருப்பாரா இல்லை பதுங்கி இருப்பாரா? அவருக்கு தனிப்படை எதுக்குங்க? ஃபோன் பண்ணால் வந்துடுவாருங்க. அவர் தம்பி கருணாநிதி சொன்னார்னா வந்துட போகிறாரு. அதை தாண்டி இன்னொரு விஷயம், இந்த ஆட்சி ஏன் இப்படி செயல்படுது? பல்வேறு இடங்களில் தேசிய கொடி ஏற்றுறதுக்கு பட்டியலின சகோதரர்கள் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு கிடையாது.
இது RN ரவியும் அதுதான் சொல்லியிருக்காரு.
அது சிதம்பரத்தில் போய் சொன்னதுக்கு உடனே இந்த என்ன அரசு அவர் பேர் என்ன?
வன்னி அரசு, வன்னி அரசு, வன்னி அரசு.
ஓ, வேறு மாதிரி வந்தது அவர். Right, okay. அவர் அவங்க தலைவர் ஓலா யூபர் பாயர் திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து உடனே அதுக்கு அவர் சொல்லிருக்காரு, உங்கள் கனவு நிறைவேறாது அப்படின்னு.
என்ன கனவுன்னா ஒரு தலித்து முதல்வர் ஆகணும்னு அவர் சொன்னார்.
முதல்ல இது நாம் ஒன்றும் பொழுது போகாமல் சொல்ல, முடிஞ்சால் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வீடியோவில் போட்டிங்கன்னா பார்க்குறவங்களுக்கும் புரிஞ்சுக்கிட்டோம் இவங்க எந்த அளவுக்கு பட்டியலின மக்களை ஏமாத்துறானுங்க இந்த பயலுங்கிறதுக்கு. அதில் இவரை இப்போ சாதாரணமாகவே இவங்க வந்து நீ வந்து எஸ்சி தானமா அப்படின்னு அவர் மந்திரி கேட்டதாக இருக்கட்டும், இல்லை பல்வேறு இடங்களில் கொடியேற்ற விடாமல் அதுக்கப்புறம்
ஜட்ஜுக்கே நாங்கள் போட்ட பிச்சை தான்.
நாங்கள் போட்ட என்னென்னமோ இவங்க வந்து தலித்துகளை பற்றி சொன்னதுக்கெல்லாம் காரணம் நான் கூட யோசித்து பார்த்தேன்.
சேலம் ஒன்றிய தலைவர் வந்து நீ எதுக்குடா உள்ளார
ஏ நீ எப்படிடா கோயில் உள்ள வந்த போடா வெளில அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், ஆணவ கொலையாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க?
பெரியார் மண்ணா?
அவரே தான், ராமசாமியே தான். என்ன காரணம்னா, நமக்கு 4 எதிரிகள். இதை வந்து சீமான் சொன்னதை வச்சு சொல்லலை, ஹெச் ராஜா அண்ணன் சொல்ல வச்சு சொல்லலை, இவங்களுக்கும் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் பேசக்கூடியதை வச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா ஆதாரத்தெல்லாம் இவன் பூட்டி வச்சிருக்கானே. நமக்கும் கீழானவர்கள், அதில் என்ன சொல்கிறாரு, நமக்கு 4 எதிரிகள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள். அவர் இஸ்லாமியருங்கிறாரா துலுக்கங்கிறாரா?
அவர் பொதுவாகவே துலுக்கன்னு சொல்றாருன்னா பல துலுக்கர்களே சொல்றாங்க.
அப்படிதான் சொல்றாரு. அவர் துலுக்கன் தான் சொல்லியிருக்காரு. அப்ப சரி, நாம அவனா சொல்லுவோம். முகமதியர்கள், கிறிஸ்துவர்கள், பார்ப்பனர்கள் மற்றும் நம்மில் கீழானவர்கள். அப்ப நம்மில் கீழானவர்கள்னு யாரை சொல்றாரு?
அதுதான் கேட்குறாங்க
அதுதான் என்ன ஆதாரத்தை பூட்டி வச்சுக்கிட்டு, அதுவும் சேலத்தில் போட்ட தீர்மானம் வேற. அது 1974 73 அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடி அந்த அதில் அப்படி சொல்கிறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்?
முன்னாடி.
அவர் வந்து அவங்களுடைய பெரியார் குஞ்சுகள்னு சொல்கிறவங்கெல்லாம் அப்போ எதை எடுத்துப்பாங்க? நீங்கள் சொல்கிறத கேட்பாங்களா? ராமகோபாலன் சொல்கிறத கேட்பாங்களா?
சரி,
இல்லை டாக்டர்ஜி குருஜி சொன்னதை கேட்பாங்களா?
அவங்க காமராஜர் சொன்னதே கேட்கலையேங்க, கக்கன் சொன்னதே கேட்கலையே, அவங்க கேட்கறது ராமசாமி சொன்னதை கேட்குறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ஜாதிய வெறுப்பு, ஜாதிய வன்மம், ஒரு வந்து மேட்டிமைத்தனம், ஒரு திமிரு, ஆணவம்லாம் இருக்குது. ஆனால் இதில் கொடுமை பாருங்கள். இந்த சமூக செயல்பாட்டாளர்கள், இந்த இன்னொருத்தர் வருவார் எவிடன்ஸ் கதிர், அப்புறம் இன்னொருத்தர் ஹென்றி டிபேன்,
இல்லை, இப்போ இந்த எவிடன்ஸ் கதிர்லாம் இப்போ திமுகவுக்கு எதிராக பேச வந்தால் இவங்க விழுந்து இப்போ இவங்களுக்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகர்கள் வந்து பாயிறாங்க. நீ வேணும்
நிறைய ஆளுங்களே இது பண்ணுறானே. எவிடன்ஸ் கதிர் முந்தா நாள் நான் இதை பார்த்தேன். ஆனால் எவிடன்ஸ் கதிர் இந்த ஒரு ராமசாமி விஷயத்தில் மட்டும்தான் நியாயத்தை பேசுகிறாரே தவிர மீதி எந்த விஷயத்துலையும் குறைஞ்சபட்சம் அதுலையாவது எவிடன்ஸ் கதிரை விட்டுருவோம். இந்த ஹென்றி டிபேன், அதுக்கப்புறம் ஏன் இப்போ அந்த ஆம்னி பஸ்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியலையா, அவங்க பேரே எனக்கு மறந்து போச்சு. அவங்க பஸ் ஓனர் அவங்க
தெரியல. இல்லை, முதல்ல ஏதோ விட்டுட்டு இருந்தாங்க போல பஸ்ஸு வச்சுருக்காங்க.
தெரில, எனக்கு தெரியல, டிராவல்ஸ் வச்சுருக்காங்களோ தெரில. சரி, அது எதுக்கு எடுக்கிட்டு போட்டோம். உங்களுக்கு அது கம்யூனிஸ்டுகள் அவங்களுக்காக ஒரு படமே எடுத்தானுங்க, இந்த ஸ்டூல் சூர்யாவை வச்சு. அந்த அவங்களாம் ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
இப்போ அவங்களாம் எங்கே போனாங்க? ஏன் இதுக்கு வாயை திறக்க மாட்டாங்க? நீங்கள் வந்து கூட்டணி கட்சிங்கிறதுனால ஒரு பெண்மணியை இந்த மாதிரி செய்யலாமா? நாடு முழுக்க மிஷின் வந்துருச்சு. உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜில் எவ்வளவு கூட்டம், 30 கோடி பேரோ என்னமோ எதிர்பார்க்குறாங்க. இது வரைக்கும் 10 கோடி பேர் வந்து அங்கே முங்கி எழுந்துட்டு போயிட்டான் அவனுடைய நம்பிக்கையின் அடிப்படையில். அங்கெல்லாம் வராத ஒரு பிரச்சனை, ஒரு கலெக்டர் வராருங்கிறதுனால ஒரு மின்மயானத்தில் அதுக்கு உங்களுக்கு ஒரு மிஷின் இல்லையா? இல்லை அதுக்கு உங்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு இல்லையா? ஒன்றும் இல்லை. நம்ம மா வெங்கடேசனை கேட்டால் 1000 சஜஷன் சொல்ல போகிறாரு. தேசிய துப்புரவு பணியாளர் இதுக்கு தேசிய
இல்லை, அவங்க ஏன் இன்னும் அந்த எலக்ட்ரானிக் விஷயங்களோ இல்லை மெக்கானிக்கல் இது எதுக்கு பயன்படுத்த மாட்டேங்கிறாங்கங்கிறது.
இல்லை, அப்போதானேங்க இந்த மாதிரி பிரச்சனையை அவங்கள டார்ச்சர் பண்ண முடியும், ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்த முடியும். இதுக்கெல்லாம் காரணம் இந்து மதம்னு அப்போதான் வந்து சொல்ல முடியும். உடனே ஏன்டா அதை பண்ணல அப்படின்னு நீங்கள் போய் இந்த சுபவியோ இல்லை வேற அவனையோ அந்த கேடுகட்டவன்லேயோ போய் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், இதுக்கெல்லாம் காரணங்க இந்து மதம் தாங்க, இந்து மதம் தாங்க இப்படிலாம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சம்மந்தமே இல்லாமல் ஏதோ பேசுவானுங்க. ஏண்டா இதுக்கெல்லாம் வந்து
இவங்களை வந்து நவீன பார்ப்பனர்கள், இந்த சேக்கிழார் வந்து நவீன பார்ப்பனர்கள்னு சொல்லிடுவாங்க.
அப்படிதான் இவருடைய நடவடிக்கைகள் இருக்கு. நான் இவரையே ஈவேராவையே அப்படிதான் நவீன பார்ப்பனராக தான் பார்க்குறேன். நம்ம கூட இனிமே அவர் வந்து ராமசாமி பார்ப்பனர்னு கூட நம்ம எழுதலாம். ஏன்னா அவரும் எது எதெல்லாம் இல்லாத விஷயங்களோ அதெல்லாம் அவர் சொல்லி இது பண்ணும்போது அதனால நாமளும் அதை சொல்லிட்டு போயிடலாமே. இது வந்து ஒரு புரையோடி போன விஷயம். இது வந்து மீண்டும் மீண்டும் முகத்திரை கிழிந்து இந்த திமுக ஆட்சியின் அவலத்தில், திமுக ஆட்சியின் ஒரு மட்டமான ஒரு அணுகுமுறையில், அதுவும் வேங்கை வயல் சம்பவம் வந்து திரும்பியும் இப்போ தான் சூடு பிடிச்சி வர காலகட்டத்தில் நீ போய் ஒரு அம்மா வயசில் இருக்கிற ஒருத்தங்களை போய் கையால் எடுன்னு சொல்கிறான்னா அவன் எப்பேற்பட்ட ஆணவம் முடித்த ஒரு மேட்டிமைத்தனம் நிறைந்தவனாக இருப்பான். இதுக்கு வந்து உண்மையிலேயே இதுக்கு மா வெங்கடேசனுக்கும் இந்த வீடியோவை நம்ம அனுப்புவோம். அவரும் என்ன நடவடிக்கை எடுக்கிறாருன்னு பார்ப்போம் நம்ம.